ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து 2 வருஷம் வந்து அவனை வந்து உள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி வந்து தட்டணும். அதுக்கப்புறம் தான் வந்து அவனால் வந்து வெளியே வந்து வர முடியாதுன்ற பட்சத்தில் தான் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வந்து வெளியே வந்து வர முடியாதுன்ற பட்சத்தில் தான் நான் வந்து எம்டியாக வந்து ஆக முடியும். அது வரைக்கும் வந்து அவனை வந்து உள்ளே வந்து எப்படியாச்சும் வச்சு நீங்கள் அவனை வந்து உள்ளே வந்து லாக்அப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராஜேஸ்வரி. இதை வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து பார்த்துறாங்க. மல்லி வந்து பார்த்த உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளோ வந்து ஒட்டி உறவாடிட்டு இருந்தாங்க. என் தம்பிக்குன்னா ஒன்று வந்து நான் வந்து நல்லா தான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவனை வந்து 2 வருஷமாக வந்து உள்ளே வந்து வச்சிருக்கணும், இல்லைன்னா வந்து அவனுடைய போஸ்டிங்க்கு வந்து என்னால் வந்து வர முடியாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ தெரியாது, எனக்கு வந்து அவன் வந்து உள்ளேயே 2 வருஷம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வக்கீல்கிட்ட வந்து பேசிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே சில பல விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அப்படி என்ன சில பல விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. மல்லி வந்து நேராக வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணதும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து போய்ட்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து யார் யார் வந்து போகிறாங்க, மல்லி மட்டுமா போகிறாங்க, மல்லி வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார், ராஜேஸ்வரியா, ரஞ்சிதா, வக்கீல் இவங்க எல்லாருமே வந்து போகிறாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மல்லியை வந்து வெளியே வந்து வச்சு ட்ரீட் பண்ணுறாங்க. மல்லியை மட்டும் வெளியே வந்து வச்சு பேசும்போது உடனே வந்து ராஜேஸ்வரி மட்டும்தான் வந்து உள்ளே போகிறாங்க. ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வக்கீல் மட்டும்தான் வந்து உள்ளே போகிறாங்க. மல்லியை வந்து விஜயை வந்து பார்க்கவே வந்து விடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. இதனால் வந்து யார் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்கன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து மல்லியை வந்து உள்ளே விடலை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸவே வந்து கரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ராஜேஸ்வரி வந்து கைக்குள்ளே வந்து போட்டு வச்சிருக்காங்க. அது எப்படா வந்து ஒரு பொம்பளை புள்ள வந்து ஒரு பொம்பளை வந்து எப்படி சொன்னாலே வந்து நம்புறீங்க, அதே வந்து ஒரு ஆம்பளை சொன்னால் எதுவுமே வந்து நம்புறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சொசைட்டியில் வந்து இந்த கதையை வந்து பார்த்து தான் நிறைய பேர் வந்து திருந்துவாங்களா இல்லை திருந்த மாட்டாங்களா இல்லை வந்து இப்படியே தான் வந்து இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாற்றத்தை வந்து உண்டாக்குதுங்க. இங்கே வந்து நம்ம வந்து விஜய்க்கு மட்டும் வந்து இந்த நிலமை வந்து வராது, எல்லாருக்கும் ஆண்களாக பிறந்த எல்லாருக்குமே வந்து இந்த நிலமை வந்து வருமா. அதே மாதிரி வந்து ஆண்களாக பிறந்த எல்லாருக்கும் இது ஒரு மாதிரியான ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் சைடும் வந்து ஒரு தவறு வந்து இருக்குங்க. பெண்களவே வந்து அவங்க எவ்வளோ தான் வந்து நல்லா வந்து பார்த்துக்கிட்டாலுமே வந்து அவங்களேவே வந்து கூட இருக்கணும், கூட இருந்து வந்து குழி பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்கள வந்து ஒரு ஆணியை வந்து கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. இதனாலே வந்து நம்ம வந்து நமக்கு வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு பயம் வந்து உண்டாகுது. நம்மளை வந்து யார் வந்து நம்புறது, யாரை வந்து நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய ஒரு குழப்பங்கள் வந்து உண்டாகுது. அந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து காரணம் வந்து யாராக வந்து இருப்பாங்க, நல்லா நம்ம கூட இருக்கிறவங்க தான். நம்ம கூட இருக்கிறவங்க வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும் போதுங்க, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து நல்லாயிருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து நம்ம நல்லா வந்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் விஜய் வந்து என்ன திங்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய காசு வந்து எப்படி வந்து அக்கௌண்ட்டில் வந்து இல்லாமல் போச்சு, நம்ம கொடுத்த வந்து செக் வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னு வந்து சொல்லிட்டு வந்து நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து வந்திருக்காங்களே, இதெல்லாம் வந்து நியாயமாக? நம்ம வந்து எவ்வளோ பேருக்கு வந்து நல்லது பண்ணியிருக்கோம், எவ்வளோ வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வந்து எவ்வளோ நம்ம கம்பெனி மூலிமா வந்து ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு இதை கூட வந்து பொருட்படுத்தாமல் இப்படி வந்து நம்மளை வந்து பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து யோசிக்கிறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து யோசிக்கும் போது மற்றொரு பக்கம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்னமும் வந்து யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறாரு? மல்லி வந்து ஏன் வரல? மல்லி வந்து ஒருவேளை ஈகோ இருந்ததுனால வந்து வரலையா, இல்லை எதனால் வந்து மல்லி வந்து நம்மளை வந்து பார்க்க வரல? ஒரு இதுக்கு முன்னாடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம மல்லி வந்து அப்படி இருந்தபோது நம்ம போய் வந்து பார்க்காத மாதிரியும் இப்போ வந்து மல்லி வந்து அதுக்கு வந்து பழி வாங்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஒரு எண்ணம் வந்து உண்டாகுதுங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களை மாதிரியெல்லாம் விஜய் மல்லி வந்து கிடையாது. மல்லி வந்து எவ்வளோ போராடி உங்களை வந்து காப்பாற்ற முடியுமோ அந்த மாதிரி வந்து காப்பாற்றுவாங்க. நீங்கள் தான் வந்து எதுவுமே வந்து தெரியாமல் மல்லி மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும் போது தான் வந்து நீங்கள் அந்த அந்த இடத்துக்கே வந்து போனீங்க. ஆனால் மல்லி வந்து உங்கள் மேலே தப்பே இருந்தாலே அந்த இடத்த விட்டு வந்து பக்கம் போயிருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து நம்பினாலையும் நம்பலனாலையும் அதுதான் உண்மை. ஆனால் அவங்களுக்கு 1% கூட வந்து உங்கள் மேலே வந்து ஈகோ கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.